வல்ல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இடைப்படும், நாமத்தை மகிமைப்படுத்தும். அப்ரோச்சனமற்றவன் உடைய மகிமைக்குரிய வார்த்தையை வெளிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எல்லாவற்றிலும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் மூலம் மகிமைப்படுவதாக. 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 28, 21, 30.
என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏபோத்தை தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலியெல்லாம் கொடுக்கவில்லையா?
ம் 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 ம்
என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்?
ம்
என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கையை எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார்.
ம் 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 ம்.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏலி ஆசாரியனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பலிபீடத்தில் செய்கிற பலிகளை இவங்க உதைச்சாங்க அப்படின்னா அசட்டை பண்ணினதுனால கர்த்தர் அவங்க தலைமுறைக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதபடி அந்த உடன்படிக்கையை விட்டு அவர் கடந்து சென்று விட்டார். காரணம், அவங்கள் கொடுக்கப்பட்ட அந்த நியமத்தை, அந்த கனத்தை, தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை கொடுக்காம தன் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை விட தன் பிள்ளைகளுக்கு கொடுத்ததுனால அந்த ஏலி ஆசாரிய சந்ததியில் அந்த பிள்ளைகள் மறுபடியும் பலிபீடத்தில் ஊழியம் செய்யாதபடிக்கு அந்த மேன்மையான பணியை இழந்து விட்டார்கள். காரணம், அவர்கள் தேவனை கனவீனம் பண்ணுவதினாலே, அசட்டை பண்ணினதினாலே அவர்கள் அந்த மகிமையை இழந்து விட்டார்கள். எந்த உடன்படிக்கை இப்போ எனக்கு தூரமாயிடுச்சுங்கிறார். அப்படின்னா இன்னியும் உன் சந்ததியில நிறைவேற்ற முடியாது. காரணம் என்னன்னா, என்னை விட உன் குமாரனை மதித்ததுனால அந்த உடன்படிக்கையை நான் என்ன செஞ்சிட்டேன், உன்னிடத்திலிருந்து அதை எடுத்துட்டேன். ஏன்னா நீ வந்து என்னை கனவீனம் பண்ணிட்டேங்கிறார் ஏலி ஆசாரியனா. அடுத்து சொல்றாரு, என்னை கனம் பண்ணுகிறவனை ஆசி 30.
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். அப்போ நீங்கள் ஆண்டவரை விட எதெல்லாம் நீங்கள் கனம் நினைக்கிறீங்களோ, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே மகிமையே நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்கன்னா, ஆண்டவரை விட நீங்கள் எதெல்லாம் மதிக்கிறீங்களோ, உங்கள் கணவன் மனைவி பிள்ளை உன் வேலை தொழில், இதெல்லாமே தேவனை அசட்டை பண்ணுறதுன்னு அர்த்தம். அதனால உன் சந்ததிக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்து விடுறீங்க. தேவனை கனம் பண்ணுவதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளை விட நன்மைகளை கொடுக்கிற தேவனை கனப்படுத்தணும். ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியமான பலன் கொடுக்கிற கர்த்தர் என்று அறிந்து தேவனை மகிமைப்படுத்தணும். பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் எனக்கு கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதம் சொல்லி பிள்ளைகளுக்கு கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எனக்கு நன்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே தேவனால் வந்தது, கொடுத்த தேவனை மகிமைப்படுத்தணுமே தவிர நம்ம பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நம்ம கனப்படுத்தக்கூடாது. கொடுத்த தேவனை தான் மகிமைப்படுத்தணும். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கனம் பண்ணுவதுனா என்ன? இதெல்லாம் கொடுத்த ஒரு வேலையை கொடுக்குறீங்க, ஒரு முதலாளி கொடுக்குற சம்பளத்தை கனம் பண்ணுவீங்களா, முதலாளி கனம் பண்ணுவீங்க? ஓ, வேலை கொடுக்குறாரு நமக்கு, இங்கே வேலை கொடுக்குற ஓனர் வந்துட்டான்னு சொன்னால் அந்த டயத்துக்கு ஓடுறீங்க. இத்தனை மணிக்கு வரணும்னா ஓடுறீங்க. பள்ளிக்கூடத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க வாத்திமார், இத்தனை மணிக்கு வர சொன்னால் ஓடுறீங்க. இதெல்லாம் கொடுக்குறாரே, அந்த தேவன் கொடுக்கக்கூடிய மகிமை எங்கே? அவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே? ஆண்டவர் கேட்குறாரு, என்னை ஆண்டவர் ரட்சகர்னு சொல்கிறீங்களே, இப்போ ஆண்டவர் ரட்சகர் சொன்னால் எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கேங்கிறார். இதெல்லாம் தருகிறாரே, படிப்பை தாராரு, பதவியை தாராரு, பணத்தை தாராரு, வருமானத்தை தாராரு, குழந்தையை தாராரு, எல்லா ஆசீர்வாதங்கள் தாராரே, அந்த கொடுக்கிற தெய்வத்துக்குரிய மகிமை எங்கேங்கிறார். எப்படி நீங்கள் கனப்படுத்துறீங்க? முதலாவது நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளை விட கொடுக்கிற தேவனை கனப்படுத்துங்க. நீங்கள் அப்படி தான் ஆசாரியனாக ஏலி தன்னுடைய பிள்ளைகளுக்கு சந்ததிக்கு கிடைக்க வேண்டிய அந்த மேன்மையை, அந்த ஊழியத்தை, அந்த ஆசாரிய பட்டத்தை இழந்துட்டான். 16 வருஷம் காத்திருந்தானே இந்த நன்மைக்காக, அதோடைய மேன்மையை அறிஞ்சு அந்த கோராக வம்சம் புறக்கணிக்கப்பட்டதே, அதில் வந்த வம்ச வழியில் வந்த அந்த சாமுவேல் இந்த கனத்திற்குரிய ஊழியத்துக்கு அவன் தகுதியாக்கப்பட்டுட்டான். காரணம், அந்த மேன்மை அவனுக்கு தெரிஞ்சு தேவனை கனம் பண்ண காத்திருக்கிறான்.
இந்த மேன்மை இருந்திருந்தும் அதை அறியாதனால கனவீனம் பண்ணி அந்த மேன்மையை இழந்துட்டான். மேன்மையை பெற்றவன் மேன்மையை கைக்குள்ளே வச்சுக்கிற இழக்கிறான், இழந்தவன் காத்திருந்து பெற்றுக்கொள்கிறான். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் தந்தன் மேன்மைகளை நன்மைகளை தேவனை மகிமைப்படுத்துறதை விட்டுட்டீங்க அப்படின்னா, ஏலி ஆசாரியனுடைய பிள்ளைகள் எப்படி இழந்தாங்களோ அதே போல உன் சந்ததி தேவனால் கிடைக்கிற மகிமை இழந்துருவாங்க. முதலாவது மேன்மைப்படுத்தின தேவனை கனம் பண்ணுங்க. அந்த கனத்தை தேவனுக்கு கொடுங்க. உங்களுக்கு கிடைக்கிற எல்லா நன்மைகளுக்கும் புகழ்ச்சிக்கு காரணமானவர், மகிமைக்கு காரணம் இயேசுவுக்கு கொடுங்க. இந்த வேளையில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாமல் இருப்பீர்களானால், ஆண்டவரை விட மற்ற எதையும் பெருமையை எண்ணுவீர்களானால், இப்போ மனம் திரும்பி தேவ சமூகத்தில் கர்த்தரை கனம் பண்ணுங்க. என்னை கனம் பண்ணுகிறவனை கனம் பண்ணுவேங்கிறார். ஆபிரகாம் தன் ஒரே குமாரனை பெற்றுக்கொண்ட தேவனை கனம் பண்ணி அந்த பிள்ளையை ஒப்பு கொடுத்தனால தான் கர்த்தரை விசுவாசிகளுக்கு தகப்பங்கிற ஸ்தானத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். என்னை கனம் பண்ணுகிறவனை கனம் பண்ணுவேன் என்று சொன்னீரப்பா. ஆபிரகாம் வாழ்க்கையில் தேவனை கனம் பண்ணி தன் குமாரனை அர்ப்பணித்ததுனால தான் அவன் விசுவாசிகளுக்கு தகப்பன். ஈசாக்கு விதைச்சா 100 மடங்கு அதே கனத்திற்குரிய மகிமையை ஈசாக்கு தேவனுக்கு கொடுக்கிறான், யாக்கோபு தேவனுக்கு கொடுக்கிறான், யோசேப்பு தேவனுக்கு கொடுக்கிறான். அந்த வம்சவழிகள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாக காக்கப்பட்டு அதே வம்சவழி இந்த தாவீது சிங்காசன கர்த்தர் அரசாளுகிறார். தாவீது சந்ததியே கர்த்தர் அரசாளுவதற்கு காரணம் தாவீது சொல்கிறான், கேடகும் மகிமையின் தலை உயர்த்துகிறவனாய் என் பலனாகிய கர்த்தாவே என்று தேவனை மகிமைப்படுத்துகிறான். இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் நம்மளை கனத்திற்குரிய பாத்திரமாய் மாற்றினவர் என்று சொல்லி தேவனை கனம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.